கை மணிக்கட்டுக்கு கீழே கை நெகமெல்லாம் இருக்கு, அந்த இடத்துல கை உரைக்க மரத்து போகுதுங்க ரெண்டு கையுமே.
மறுத்து போகுது. சரிம்மா, வயசு என்னமாச்சு உங்களுக்கு?
ஆமாங்க. ஐம்பத்தி ஆறுங்க.
ஐம்பத்தி ஆறு.
ஆமாங்க.
சரி, கழுத்து பக்கத்துல இருந்தே வலி இருக்கா, அந்த மணிக்கட்டுல மட்டும் வலிக்கா?
ம மணிக்கட்டுல மட்டும் அப்படி விருத்துக்குதுங்க. ஒண்ணுமே வந்து சாமானமெல்லாம் எடுத்து பிடிக்க ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குதுங்க.
சரிம்மா, ஐம்பத்தி எட்டு வயசு.
விரல் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு.
மோஷன்லாம் ஃப்ரீயா போதா?
என்ன மோசம் நல்லா போகுதுங்க.
நல்லா ஃப்ரீயா போகுது. ஏதாவது சளி தொல்லைகள், சைனஸ் பிரச்சனை
அதனால அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
எதுவுமே இல்ல. வேற எதுக்காவது மருந்து மாத்திரை எடுக்கீங்களா?
இல்லைங்க இல்லைங்க. ஒன்று இது இப்போ வரைக்கும் எதுவுமே எடுக்கலைங்க.
எடுக்கல.
இல்லைங்க.
இந்த கழுத்துல இருந்தே உளைச்சல் வலி எதுவும் இருக்கா? காதுக்கு பின்னால?
காதுக்கு பின்னாடி ஷோல்டர் லேசா, அதாவது வீடு வந்து அழுத்தி தொடக்கிற கொஞ்சம் லைட்டா வலிக்கு, அப்புறம் சரியா போயிருங்க, அவ்வளவுதான்.
அதான் கழுத்துக்கு பின்னால இருந்து வலி இருக்கு. அதே கையில
ஆமாங்க ஆமாங்க. கையில வந்து கை சாப்பாடு கை வந்து க கம்முக்கட்டு வலியாகுதுங்க ஒவ்வொரு நேரம்.
கம்மங்கூட்டு பக்கத்துல வலி இருக்கு.
ஆமாங்க.
சரிம்மா, போனை கட் பண்ணியிருக்கு, நான் அதுக்கு விளக்கம் சொல்றேன்.
ஆ சரிங்க.
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா கையை இயக்கக்கூடிய அந்த விரல்களை இயக்கக்கூடிய நரம்பு கழுத்து பகுதியில இருந்து வருது. நம்ம தோள்பட்ட வழியா நமக்கு இந்த விரலை இயக்கக்கூடிய வருது எலும்பு கழுத்து பகுதியில இருந்து வருது. இந்த கழுத்து பகுதியில இருந்து வரக்கூடிய இடத்துல வந்து அங்க கழுத்து பகுதியில C six C செவன்ல அங்க வீக்கம் ஏற்பட்டாலோ அந்த வீக்கம் அந்த கைக்கு வரக்கூடிய நரம்புகளை அழுத்தும் போது டிஸ்டர்ப் ஆகும்போது வரல மத மதப்பு வலிகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த C six C seven கழுத்து தண்டுவட பகுதியில ஏன் வீக்கம் வருதுன்னு நம்ம யோசிக்கணும். மலச்சிக்கல் இருந்தா சரியா மோஷன் சரியா போகாட்டா பெருங்குடல் மலக்குடல்கள் மலக்குடல்ல கேஸ் கழிவுகள் தங்கி அந்த கழிவுகள் C six C seven ஜவ்வுக்குள்ள புகுந்து வீக்கத்தை ஏற்படுத்தி கைக்கு வரக்கூடிய நரம்பு அழுத்தினா இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காதுக்குள்ள குளிர்ந்த காத்து தொடர்ந்து போய்கிட்டே இருந்தா, தொடர்ந்து ஏசிலே இருப்பாங்க. இந்த பக்கம் ஏசி பக்கத்துல காத்து வந்துகிட்டே இருக்கும், அது பக்கத்துல காதை கொண்டு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நான் தான் இருக்கேன், இது பக்கத்துல கொண்டு ஏசி வச்சுக்கிட்டு இருந்த அந்த காத்து குளிர்ந்த காத்து உள்ள போனா ஈரக்காத்து உள்ள போய் சைனஸ் குழி அந்த நரம்புகள் எல்லாம் ஈரக்காத்து உள்ள போய் நரம்புகளை வலியை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எந்த பிரச்சனையா இருந்தாலும் எங்களோட மருத்துவமனைக்கு வரும்போது அதற்கேற்றார் போல நம்ம சிகிச்சையை கொடுத்து அதை நிரந்தரமா குணப்படுத்திடலாம். நேர்ல வந்து பாருங்கம்மா.